என்னங்க சொல்றீங்க? நம்ம மதுரையில சிஇஓ ஸ்கூல் பக்கத்துல பட்ஜெட் விலையில வீடு சேல்ஸ் அவைலபிள் இருக்கா? அப்பனா கண்டிப்பா வாங்கலாமே. இந்த வீடு வாங்குறதுக்கு எந்த வித புரோக்கர் கமிஷன் கிடையாது. மதுரையில நீங்க வீடு இடம் வாங்கணும்னா ஸ்கிரீன்ல தெரியற இந்த கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி மற்ற டீடைல்ஸே தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டரை சென்ட் இடத்துல எழுநூத்தி அறுபத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட்ல இந்த வீடு ரெண்டு பெட்ரூமோட கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் கேட் வழியா வீட்டுக்கு வந்தோடனே போர்ட்டிகோ ஏரியா அமைஞ்சிருக்கு. போர்ட்டிகோக்கு பார்க்கிங் டைல்ஸ் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. போர்ட்டிகோக்கு லெஃப்ட்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போறக்கான ஸ்டேர்கேஸ் பில்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட விலை நாற்பது லட்சம். இந்த வீடு வாங்குற ஹவுசிங் லோன் அவங்களே அரேஞ்ச் பண்ணி தராங்க, உங்களுக்கு எலிஜிபிள் இருந்துச்சுன்னா. இந்த வீட்டோட நிலக்கதவுக்கு தேக்குடு தான் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. லிவிங் ஹால் ஏர் வென்டிலேஷன் ஒரு விண்டோ ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த லிவிங் ஹாலுக்கு நல்லா அட்ராக்ட் அழகா ஃபால் சீலிங் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. லிவிங் ஹால் சென்டர்ல T V cabinet and Pooja cupboard அமைச்சு கொடுத்திருக்காங்க. லிவிங் ஹாலுக்கு ரைட்ல பெட்ரூம் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த பெட்ரூம் லாப்ட் அமைச்சு கபோர்ட் கூட ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த பெட்ரூம் நல்லா அட்ராக்ட் அழகா ஃபால் சீலிங் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. பெட்ரூம் ஏர் வென்டிலேஷன் ஒரு விண்டோ ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. பெட்ரூம் லெஃப்ட்ல O T S and attach rest room provide பண்ணி தந்திருக்காங்க. இந்த ரெஸ்ட் ரூம்க்கு இந்தியன் டாய்லெட் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. லிவிங் ஹாலுக்கு லெஃப்ட்ல இன்னொரு பெட்ரூம் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த பெட்ரூம் ஏர் வென்டிலேஷன் ஒரு விண்டோ அமைச்சு கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம லாஃப்ட் அமைச்சு கபடோர் கூட ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. பெட்ரூம்க்கு ரைட்ல அட்டாச் ரெஸ்ட் ரூம் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. லிவிங் ஹாலுக்கு ரைட்ல மாடுலர் கிச்சன் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. கிச்சனுக்கு ஏர் வென்டிலேஷன் ஒரு விண்டோ அமைச்சு கொடுத்திருக்காங்க. லாஃப்ட் அமைச்சு கபடோர் கூட ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. ஓவரா கேபினெட் போக வால் கேபினெட் அமைச்சு கொடுத்திருக்காங்க. கிச்சனுக்கு மேடை அமைச்சு கிரானைட் வித் சிங்க் கூட ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க.